ஆகியோரின் படத்திறப்பு நிகழ்வை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற பேரவையின் மாநில தலைவர் தம்பி மலைச்சாமி அவர்களே, முதன்மை செயலாளர் ச. பாவாணன் அவர்களே, நிதி செயலாளர் புதியவன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் பேராசிரியர் தமிழ்குமரன் அவர்களே, சென்னை மாவட்ட செயலாளர் கன்னியப்பன், திருவண்ணாமலை இனியவன், கிருஷ்ணகிரி சிவசங்கர், திருவள்ளூர் மிகவேல் ஆகிய தோழர்களே, மாநில துணை செயலாளர்கள் சந்திரன், ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி மற்றும் எழில் ஆகிய தோழர்களே, சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் பொறுப்பாளர் சின்னப்பையன் அவர்களே, டிஎன்எஸ்சி வங்கியின் பொறுப்பாளர் சுந்தரராஜன் அவர்களே, அண்ணன் துரையரசன் அவர்களே, ஆதிமொழி அவர்களே, பேராசிரியர் மாரிமுத்து அவர்களின் உடன்பிறப்புகள் ஹரிராமன் அவர்களே, ரகுராமன் அவர்களே மற்றும் அன்னக்கிளி அவர்களே, ராகவானந்தர் அவர்களின் உடன்பிறப்பு லோகேஸ்வரன் அவர்களே மற்றும் தலைமை நிலைய செயலாளர் தாமோதரன் உள்ளிட்ட பேரவையின் முன்னோடிகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த பேராசிரியர் மாரிமுத்து அவர்களுக்கும் கடலூர் மாவட்ட தலைவர் ராகவானந்தம் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முதலில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். மாரிமுத்து அவர்கள் காலமான தகவலை அறிந்ததும் நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். ஆதிமொழி அவர்கள்தான் அழுது கொண்டே அந்த தகவலை சொன்னார். பிறகு தோழர்கள் பலரும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். நல்ல உடல் நலத்தோடு இருந்தவர் இன்னும் சில பத்தாண்டுகள் நல்ல உடல் நலத்தோடு வாழ வேண்டியவர் திடுமென காலமாகிவிட்டார் என்ற தகவல் அறிந்து உள்ளபடியே மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் ஆளானேன். நேரிலே சென்று அவருடைய திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற துடிப்பு இருந்தது, பதைப்பு இருந்தது. ஆனால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளின் காரணமாக என்னால் வர இயலவில்லை. கடலூர் மாவட்ட தலைவர் இராகவானந்தம் அவர்களின் இறப்பை அறிந்து வேதனைப்பட்டேன். இருவரின் இல்லங்களுக்கும் சென்று அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லுவது இன்றியமையாத ஒரு கடமை என்பதை நான் அறிவேன். ஆனால் வருடத்தில் 365 நாளும் நிகழ்ச்சிகள் என்ற ஒரு நெருக்கடியில் நான் தொடர்ந்து சிக்கி உழலுகிறேன். ஆகவே இந்த இருவரின் குடும்பத்தினரையும் சந்தித்து என்னால் ஆறுதல் சொல்ல இயலவில்லை, இரங்கல் தெரிவிக்க இயலவில்லை. அதற்காக நான் பெரிதும் வருந்துகிறேன். மாரிமுத்து அவர்களின் படத்திறப்பு நிகழ்ச்சியை அவருடைய சொந்த கிராமத்திலே செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் வர வேண்டும் என அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை பொறுப்பாளர்கள் விரும்புகிறார்கள் என்று ஆதிமொழி அவர்கள் என்னிடத்திலே வந்து சொன்னார். அதற்கு உரிய நாளை குறிக்க இயலவில்லை. இந்த நாள்தான் அமைந்தது. அதுவும் நம்முடைய தலைமையகத்திலேயே அதை செய்து கொள்ளலாம். இந்த நாளிலும் நான் ஏற்றுக்கொண்ட அல்லது ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் உள்ளன.
என்று சொன்னதை ஏற்றுக்கொண்டு அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாநில தலைவர்கள் அதற்கு உடன்பட்டு குடும்பத்தினரையும் அதற்கு இசைய வைத்து இருதரப்பு குடும்பங்களை சார்ந்தவர்களையும் இங்கே அழைத்து வந்து இந்த இரங்கல் கூட்டத்தை நடத்துவது ஆறுதல் அளிக்கிறது. அதற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தலைமையகத்தில் அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்துவது என்பது கூடுதல் சிறப்பை தருகிற ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். தலைமையகத்தில் அவருக்கு அந்த அஞ்சலியை நாம் செலுத்துகிறோம். பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற பொதுமக்கள் கூட இந்த நிகழ்வில் பங்கேற்கிற ஒரு வாய்ப்பு. அந்த இருவர் பற்றியும் இங்கே பேசியவர்கள் அவர்களின் அருமை பெருமைகளை எடுத்துரைத்தார்கள். அதைவிட இந்த இயக்கத்திற்கு அவர்கள் ஆற்றிய பங்களிப்பை சுட்டிக்காட்டி நன்றியை வெளிப்படுத்தினார்கள். அந்த வரிசையிலே நானும் மறைந்த பேராசிரியர் மாரிமுத்து அவர்களுக்கும் தம்பி ராகவானந்தம் அவர்களுக்கும் நன்றி கடன் பட்டுள்ளேன். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். குறிப்பாக பேராசிரியர் மாரிமுத்து அவர்கள் கருத்தியல் தளத்திலே மிகச் சிறந்த பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார். குறிப்பாக நான் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் நூலை வெகுவாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராய் செயல்பட்டிருக்கிறார். ஏராளமான நூல்களை வாங்கி பலருக்கும் வழங்கியிருக்கிறார் என்பதை இங்கே பேசிய ஒவ்வொருவரும் அதை சுட்டிக்காட்டினார்கள். என்னிடம் அவர் எதையும் எதிர்பார்த்ததில்லை. இப்படியெல்லாம் செய்வதன் மூலம் தலைமையின் அன்பை பெற்றுவிட முடியும் என்று அவர் எதிர்பார்த்து அதை செய்யவில்லை. ஆனால் இந்த சிந்தனைகள் மக்களிடத்திலே போய் சேர வேண்டும், இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டும், குறிப்பாக திருமாவளவனின் தலைமையின் மீது மக்களிடையே நம்பிக்கையை பெருக்க வேண்டும் என்கிற உந்துதல் அவரிடத்திலே இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. அந்த நூலின் அருமையை அவர் ஒரு பேராசிரியர் என்பதால் உணர்ந்து அதை பரப்ப வேண்டும் என்கிற முடிவை எடுத்திருக்கிறார்.
ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக எழுதப்பட்டதல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காகவும் எழுதப்பட்டதல்ல, ஒரு கட்சியின் சாதனைகள் குறித்து பெருமை பேசுகிற நூலாகவும் அது படைக்கப்படவில்லை. அந்த நூலை யாரும் படிக்கலாம், எல்லோரும் படிக்கலாம், அது எல்லோருக்குமானது என்கிற புரிதலை பேராசிரியர் மாரிமுத்து அவர்கள் கொண்டிருந்தார் என்பதுதான் அவருடைய செயல்பாட்டுக்கான காரணம். அவர் தன்னுடைய பேராசிரியர் பணியை கூட விட்டுவிட்டு இயக்கத்தோடு இணைந்து அரசியல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தை கொண்டிருந்தார் என்று இங்கே தோழர்கள் பேசினார்கள். VRS கொடுத்துவிட்டு மக்கள் பணி ஆற்றுவதற்கு தயாராக இருந்தார் என்று. நான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற தொடக்க காலத்தில் அரசு ஊழியர்களிடையே பேசுகிற போதெல்லாம் இதைத்தான் வலியுறுத்தி சொல்லுவேன். அரசு ஊழியர்களாக, ஆசிரியர் பெருமக்களாக பணியாற்றக்கூடிய நீங்கள்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிந்தனைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும். அவருடைய உழைப்பால் கிடைத்த பயனை துய்ப்பது மட்டுமல்ல உங்கள் கடமை, அந்த பயனை நுகர்வது மட்டுமல்ல உங்கள் கடமை. அவர் என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நனவாக்குவதற்காக நீங்கள் கொஞ்சமேனும் பணியாற்ற வேண்டும், கடமையாற்ற வேண்டும் என்று நான் சுட்டிக்காட்டுவதுண்டு. இன்னும் சிலரை நீங்கள் ஏன் பதவியை துறந்துவிட்டு இந்த மக்கள் பணியாற்ற முன்வரக்கூடாது என்று வெளிப்படையாகவே கேட்டிருக்கிறேன். அப்படி நான் கேட்டு அந்த அரசு பணியை உதறிவிட்டு அரசியலுக்கு, இந்த இயக்கத்தின் அரசியல் பணிகளுக்கு வந்தவர்கள் பலர். மறைந்த தோழர் உஞ்சை அரசன், தோழர் ரவிக்குமார், தோழர் சிந்தனை செல்வன், நான் சொல்லாமலேயே அந்த பதவியை துறந்தவர் ஆதிமொழி, இப்படி பல பேர். அரசு பணியிலே இருப்பவர்கள் எல்லோரும் அந்த பணியை துறந்து விட்டு வர வேண்டும் என்பதற்காக அது சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த உணர்வு இருக்க வேண்டும், அந்த உந்துதல் இருக்க வேண்டும். அப்போதுதான் மக்களை அரசியல்படுத்த முடியும்.
மக்களை அமைப்பாக்குவதற்கு, அரசியல்படுத்துவதற்கு ஓரளவுக்கு அம்பேத்கரை புரிந்தவர்களால் தான் முடியும், அம்பேத்கரை படித்தவர்களால் தான் முடியும். ஆகவே படித்தவர்கள், நாட்டு நடப்பை புரிந்தவர்கள், அரசியல் இருப்பை அறிந்தவர்கள் பொது தொண்டு ஆற்ற முன்வரும் ஒரு தேவை தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. நானும் ஒரு அரசு ஊழியர் தான். நான் அந்த பணியிலே இருந்திருந்தால் அந்த துறையின் இயக்குனர் பதவி வரையிலும் போயிருக்க முடியும். என்னோடு பணியாற்றிய சிலர் அந்த பதவி வரையில் அந்த பீடத்திலே அமர்ந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். சீனியாரிட்டி அடிப்படையிலே அந்த இடத்தை தொட்டிருக்க முடியும். நல்ல வாழ்க்கையையும் அமைத்துக் கொண்டிருக்க முடியும். ஒரு குடும்ப வாழ்வையும் தேடி இருக்க முடியும். ஒரு அமைதியான வாழ்வையும் வாழ்ந்திருக்க முடியும். எல்லோரையும் போல நானும் குடும்பத்தோடு நேரத்தை கழித்திருக்க முடியும், பொழுதுபோக்கி இருக்க முடியும். பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் என்று கொஞ்சி மகிழ்ந்திருக்க முடியும். அந்த சுகம் என்னவென்று எனக்கு இப்போது தெரியாது. அதற்கான வாய்ப்பை முற்றாக நானே தவிர்த்து அல்லது இழந்து மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்கிற உந்துதலை பெற்றேன். களத்தில் மக்கள் சந்திக்கிற அவலங்களை நேரில் கண்ட நிலையில், அவர்கள் வடித்த கண்ணீரை துடைத்துவிட்ட சூழலில், அவர்கள் சிந்திய இரத்தத்தில் நானும் வீழ்ந்து புரண்ட நிலையில் அப்படி ஒரு நிலைப்பாட்டை நான் எடுக்க நேர்ந்தது. அந்த அடிப்படையில் தான் உரிமையோடு பலரை அந்த அரசு பணிகளை துறந்துவிட்டு வெளியே வாருங்கள், மக்கள் பணியாற்ற வாருங்கள், என் உழைப்பால் பயனடைந்தவர்கள் எனக்கு பின்னால் இல்லை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வருந்தி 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 உயிரை நீத்தார். இந்து மதம் வேண்டாம் என உதறிவிட்டு பௌத்தத்தை ஏற்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது அவருடைய அழைப்பை ஏற்று லட்சக்கணக்கிலே நாக்பூருக்கு வந்தவர்கள் காய்ந்த தலையை கொண்டவர்கள்தான்.
மேலே துணி போட இயலாதவர்கள்தான். ஒருவேளை உணவுக்கு கூட போராடக்கூடிய நிலையில் வறுமையில் உழன்றவர்கள்தான் அவருடைய அழைப்பை ஏற்று நாக்பூருக்கு திரண்டார்கள். தலைவர் சொல்லிவிட்டார், நாம் பௌத்தத்தை தழுவுவோம் என்று அங்கே வந்து குவிந்தவர்கள் சாதாரண மக்கள், ஆடு மாடு மேய்க்கிற மக்கள். ஆனால் அவருடைய உழைப்பால் பயனடைந்தவர்கள் யாரும் அவருடைய அழைப்புக்கு மதிப்பளிக்கவில்லை. நாக்பூருக்கு வந்து சேரவில்லை, பௌத்தத்தை தழுவவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் தான் எங்களுக்கான வழிகாட்டி, எங்களுக்கான தலைவர் என்று வெளிப்படையாக சொல்லவில்லை. இதை எண்ணி வெளிப்படையாகவே தம்முடைய உதவியாளரிடம் சொல்லி கண்ணீர் சிந்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இவர்களின் இந்த அரசாங்க பதவிக்காக நான் எப்படியெல்லாம் பாடுபட்டிருப்பேன், உழைத்திருப்பேன், ஆனால் அதை நன்றி உணர்வோடு இவர்கள் எண்ணி பார்க்கவில்லையே என்கிற வருத்தத்தை வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். இன்றைக்கும் அவரை தமது குலதெய்வமாக போற்றக்கூடியவர்கள் யார்? படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள், பெரிய கட்சிகளிலே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். பணியை துறந்தாலும் அல்லது ஓய்வு பெற்றாலும் அம்பேத்கர் இயக்கத்திலே இணைந்து செயல்படுவதற்கு கூச்சப்படுகிறார்கள், வெட்கப்படுகிறார்கள். பணி ஓய்வுக்கு பிறகும் கூட பெரிய கட்சிகள், ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள் என்று அந்த கட்சிகளை நாடி போகிற நிலைதான் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளுக்கு நேர் எதிரான இயக்கங்களோடு, சங் பரிவாரங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதை பெருமையாக கருதுகிறார்கள். ஒரு சகோதரர் இயக்குநராக வேண்டும் என்று நான் பல அலுவலகங்களின் படிகளை ஏறி ஏறி இறங்கி இருக்கிறேன். அவர் இயக்குனர் ஆனார், சில ஆண்டுகள் பணியாற்றினார். பிறகு ஓய்வு பெற்றதும் நேரடியாக பாரதிய ஜனதாவிலே போய் சேர்ந்தார். எனக்கு அது அதிர்ச்சி அளிக்கவில்லை. ஆனால் இதுதான் சமூக உளவியலாக இருக்கிறது, இதுதான் அரசு ஊழியர்களின் உளவியலாக இருக்கிறது.
ஆனால் சாதாரண மக்கள் எந்த பயனையும் நுகராதவர்கள். இப்போது கூட கட்சியிலே எந்த பொறுப்பிலும் இல்லாதவர்கள் தான் அண்ணா அண்ணா என்று உயிரை விடுகிறார்கள். நமக்காக வாழ்வை இழந்தவர்கள் என்று அவர்கள்தான் நன்றி பெருக்கோடு நான் அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வருகிறார்கள். தீவிரமாக களத்திலே இறங்கி பணியாற்றுகிறார்கள். அவரிடம் இருக்கிற கொஞ்ச நெஞ்ச பணத்தை வைத்து சுவர் எழுத்து எழுதுகிறார்கள், துண்டறிக்கை அச்சிடுகிறார்கள். ஆனால் என்னோடு நெருக்கமாக இருந்து பதவிகளை, உயர் பதவிகளை பெற்று நல்ல நிலையில் இருப்பவர்கள் செலவு செய்ய தயங்குகிறார்கள், அடையாளப்படுத்திக் கொள்ள தயங்குகிறார்கள், வெளியே சொல்ல தயங்குகிறார்கள். இதை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு, 70 ஆண்டுகளுக்கு முன்பு புரட்சியாளர் அம்பேத்கரின் நிலை என்னவாக இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த மாமனிதருடைய சிந்தனைகள் இன்றைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அறிவார்ந்த அனைவரும் அவரை போற்றுகின்றனர், அவரை வணங்குகின்றனர். ஐநா பேரவையில் அவருடைய 125வது ஆண்டு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. உலகத்தில் பல நாடுகளில் அவருடைய திருவுருவச் சிலைகளை திறந்து வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர். இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அவருடைய பெயரை உச்சரிக்காமல் யாராலும் பேச முடியவில்லை என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. சேரிப்புறங்களில் மட்டுமே உச்சரிக்கப்பட்ட அவருடைய திருப்பெயர் இன்றைக்கு ஒட்டுமொத்த தேசமே உச்சரிக்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அதனால்தான் அமித்ஷா போன்றவர்களுக்கு அடிவயிறு எரிகிறது. அம்பேத்கர் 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 7-8 முறை எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்தால் அதை அவர் சொல்லியிருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவருடைய பெயரை உச்சரிப்பதிலே அவர்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது. கோவிலுக்கு போனால்தான் கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும், உச்சரிப்பார்கள். நாடாளுமன்றத்திற்குள்ளே வந்து எப்படி கடவுளின் பெயரை உச்சரிக்க முடியும்? கடவுளா அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்தார். அரசமைப்பு சட்டத்தை எழுதியவர் அம்பேத்கர் தானே. ஆகவே அம்பேத்கர் பெயரைத்தானே உச்சரிக்க முடியும். எல்லா கட்சிகளை சார்ந்தவர்களும் இன்றைக்கு அதை பேசும் நிலை ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய சிந்தனைகள் அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன.
அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரின் அரசியலை புரிந்து கொண்டு அதனை அடைகாப்பதும் அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதும் யாருடைய கடமை? அவரால் பயன்பெற்ற வெள்ளை சட்டை போட்டிருக்கிற நம்முடைய கடமை. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த அனைவருக்குமே இன்றைக்கு அவரால் தான் இந்த மறுவாழ்வு. அவர் பதவியை, அமைச்சர் பதவியை துறக்கிற போது சொன்ன பல காரணங்களுள் முக்கியமான 3-4 காரணங்களுள் ஒன்று, ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அதை கண்டுகொள்ளவில்லை. நேரு அவர்கள் மீது அவர் சாட்டிய குற்றச்சாட்டுகளுள் இதுவும் ஒன்று. நான் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளவில்லை. திட்டக்குழுவிலே என்னை போன்ற பொருளியல் வல்லுநர்களை சேர்க்க அவருக்கு மனமில்லை. இப்படி பல காரணங்களை சொல்லித்தான் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதிலே ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டுமானால் அவர்களின் வாழ்க்கை தரத்தை ஆய்வு செய்ய வேண்டும், அதற்கு தரவுகள் வேண்டும், எனவே அதற்கு ஒரு ஆணையம் வேண்டும் என்று சொன்னார். அதை செய்யாமல் அவர்கள் காலம் தாழ்த்தினார்கள். திரும்ப திரும்ப அது வற்புறுத்தப்பட்டதன் அடிப்படையிலே தான் காக்கா கலேல்கர் கமிஷன் என்ற ஒரு கமிஷனை போட்டார்கள். அது முழுமையான ஒரு அறிக்கையாக அமையவில்லை என்பதனால் அது கிடப்பிலே போடப்பட்டது என்று சொல்லப்பட்டது. மறுபடியும் வலியுறுத்தப்பட்ட நிலையிலேதான் மண்டல் கமிஷன் வந்தது. ஆக மண்டல் கமிஷன் வருவதற்கு புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகள் தான் காரணம், அவருடைய முயற்சி தான் காரணம், அவருடைய போராட்டம் தான் காரணம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஓபிசி சமூகத்தினர் இடஒதுக்கீடு பெறுகிறார்கள் என்றால் அந்த இடஒதுக்கீட்டுக்கு வழிவகை செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். சிறுபான்மையினரின் வாழ்வுரிமைகளை பாதுகாக்க வேண்டும், அதுதான் ஜனநாயகத்தின் உச்சம். பெரும்பான்மை மக்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருக்க வேண்டும் என்பது மட்டுமே ஜனநாயகம் இல்லை. பெரும்பான்மை வாக்குகளை பெற்றால் வெற்றி. பெரும்பான்மை வாதம்தான் இங்கே ஜனநாயகத்தின் முக்கிய கூறு. ஆக எப்போதுமே இங்கு மதத்தின் அடிப்படையில் பார்த்தால் இந்துக்கள் தான் பெரும்பான்மை, சாதி அடிப்படையில் பார்த்தால் தலித் அல்லாதவர்கள் தான் பெரும்பான்மை. ஆகவே இந்துக்கள் அல்லாதவர்களும் ஆட்சிக்கு வர முடியாது, தலித்துகளும் ஆட்சிக்கு வர முடியாது. இது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கிறது. எழுதப்படாத விதி அல்ல, எழுதப்பட்ட விதி. பெரும்பான்மைவாதத்தின் அடிப்படையில் தான் ஆட்சி அதிகாரம் தீர்மானிக்க முடியும் என்றால் சிறுபான்மை மதங்களை சார்ந்த யாரும் பிரதமராக முடியாது. இது எழுதப்பட்ட விதி, எந்த காலத்திலும் ஆக முடியாது.
பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்றால் சாதி அடிப்படையிலான தலித்துகள் ஆட்சிக்கே வர முடியாது. அமைச்சராகலாம், எம்பி ஆகலாம், அதுவும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே, அது கட்டாயப்படுத்தப்பட்ட நிலையிலே வேறு வழியே இல்லாத சூழலில் இதை நடைமுறைப்படுத்தியே தீர வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அது நிகழ்கிறது. இல்லை என்றால் அதை யாரும் பொருட்படுத்தப் போவதில்லை. ஜனாதிபதி என்பது நியமன பதவி. அது அரசியலுக்காக KR Narayanan நியமிக்கப்பட்டார், ராம்நாத் கோவிந்த் நியமிக்கப்பட்டார், பழங்குடி பெண்மணி இன்றைக்கு திரௌபதி முர்மு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது ஒரு நியமன பதவி. ஆனால் பிரதமராக முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆக நம்முடைய ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையை அடிப்படையாக கொண்டிருக்கிற காரணத்தினால் தலித்துகளோ, முஸ்லிம்களோ, கிறிஸ்தவர்களோ, சீக்கியர்களோ, சமணர்களோ, பௌத்தர்களோ இங்கே வந்து பிரதமர் என்கிற ஆட்சி அதிகாரத்தின் உச்ச பதவியை அடைய முடியாது. அப்படி என்றால் இந்த சிறுபான்மையினரின் நிலை என்ன? தலித்துகளின், பழங்குடி மக்களின் நிலை என்ன? அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. அவர்களுக்கான சுதந்திரம், அவர்களின் கருத்து சுதந்திரம், அவர்களின் கல்வி சுதந்திரம், அவர்களுக்கான மத சுதந்திரம், அவர்களுக்கான வழிபாட்டு சுதந்திரம், இவை பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் ஜனநாயகம், அவர் முன்வைத்த ஜனநாயகம். அப்படிப்பட்ட அந்த மாபெரும் கோட்பாட்டு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டுமானால் அவரை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கல்வி பெற்றவர்கள், அந்த வாய்ப்பை பெற்றவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள் அந்த வாய்ப்பை பெற்றவர்கள்தான் பேராசிரியர் மாரிமுத்து போன்ற உந்துதலை பெற வேண்டும். அவருக்கு அந்த உந்துதல் இருந்ததை இங்கே நீங்கள் எடுத்துரைத்தீர்கள். பல பேர் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் பணி ஓய்வு பெற வாய்ப்பு இருக்கிறது. பணி ஓய்வுக்கு பிறகு மக்கள் பணி ஆற்றுவது முடியுமா? முடியும். பணியை துறந்துவிட்டு வந்தால் போற்றுதலுக்குரியது. பணி ஓய்வுக்கு பிறகாவது வர வேண்டும், அதுதான் முக்கியமானது. பேராசிரியர் மாரிமுத்துவுக்கு அந்த உந்துதல் இருந்தது என்பதைத்தான் இங்கே தோழர்கள் எடுத்துரைத்தார்கள். நானும் அதை அறிவேன். அப்படிப்பட்ட அந்த தோழரை நினைவு கூர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலை பாதுகாப்போம், வெகு மக்களிடத்திலே எடுத்துச் செல்வோம், அதையே நம்முடைய கடமையாக ஆற்றுவோம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். யாரும் டிஸ்டர்ப்.